அவங்க வயிறார சாப்பிட்றாங்க.
அல்லேலூயா.
நாலு பேரும் நல்லா திருப்தியா சாப்பிடுறாங்க. இப்போ வயிறு நிறைஞ்சிட்டு அடுத்த வேளைக்கு சாப்பாடு வேணும்ல, அதுக்கும் என்ன பண்ணிடுவோம், நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு நாலு பேர் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தேவையான ஆகாரங்கள், தேவையான வெள்ளி பொண்ணு வஸ்திரங்கள் எல்லாம் வச்சு அவங்களுக்கென்று போய் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு வராங்க.
ஆமென்.
ஒளிச்சு ஒளிச்சு வைக்க வைக்க இங்க பார்த்தா ஒவ்வொரு கூடாரத்திலும் சாப்பாடும் அதிகமா இருக்கு, வெள்ளியும் அதிகமா இருக்கு, பொண்ணு அதிகமா இருக்கு, வஸ்திரம் இருக்கு. இவங்க ஒவ்வொரு கூடாரத்துக்குள்ள எடுக்க எடுக்க இன்னும் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. உடனே தான் அந்த நாலு குஷ்டரோகிகள் என்ன பண்றாங்க, அதுல
ஒன்பது.
அதுல பாத்தீங்கன்னா, பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி,
செய்கிற
நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாய் இருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும்.
அல்லேலூயா.
இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனைக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இப்ப இந்த குஷ்டரோகி சொல்றாங்க, இது ஒரு நற்செய்தி அறிவிக்கும் நாள்.
ஆமென்.
ஏன்னா இங்க இன்னும் நிறைய ஆசீர்வாதம் இருக்கிறது, இன்னும் நிறைய ஆகாரங்கள் இருக்கிறது, இன்னும் நிறைய பொன் வெள்ளி வஸ்திரங்கள்லாம் இருக்கிறது. நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டோம். நாம மட்டும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் போதாது, நாம மாத்திரம் இந்த அதிசயமான காரியங்களை அனுபவித்தால் போதாது, இதை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும். பஞ்சத்தினால சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனை பேர் மரித்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் இந்த நற்செய்தியை சொல்லுவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உடனே இந்த நாலு குஷ்டரோகியும் போய் என்ன செய்யறாங்க, அரண்மனை வாசல்ல காத்துட்டு இருக்கிற அந்த நபர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவன் போய் நேரா ராஜாட்ட போய் சொல்றான், ராஜாவே இந்த மாதிரி குஷ்டரோகிகள் சொல்லுகிறார்கள்னு சொன்ன உடனே அந்த ராஜா சொல்றாரு, இல்ல இல்ல, நம்ம பசியோட இருக்கிறோம் என்பதை அவர்கள் அறிகிறார்கள். நாம இப்ப அந்த சாப்பாடு அதெல்லாம் எடுக்க போனோம்னா மறுபடி வந்து சீரியர்கள் வந்து நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அதனால போகாதீங்க அப்படிங்க. அப்புறம் சொல்றான், சரி ரெண்டு குதிரை வீரரை மட்டும் என்ன செய்யுங்க, குதிரை ரதத்தை மட்டும் அனுப்பி வைங்க, என்னன்னு பார்த்துட்டு வர சொல்லுவோம் சொல்லி அனுப்பி வைக்கும் பொழுது அங்கே பார்த்தா அப்படி எப்படி பொருட்கள்லாம் அப்படி எப்படி கிடக்கிறது. உடனே ராஜா சொல்றாரு, எல்லாரும் போய் அதை என்ன செய்யுங்க, எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஒன்னாம் வசனத்துல எலிசா தீர்க்க தரிசனமா சொல்றாரு, அதை பதினாறாம் வசனத்துல அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது.
ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும், ஒரு மரக்கால் வார் கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. இதை எல்லாரும் அனுபவித்தார்கள். இந்த அற்புதமானவற்றை எல்லாரும் அனுபவித்தார்கள். ஆனா எவன் நம்பாம போனான் பாத்தீங்களா? அந்த பிரதானி அனுபவிக்க முடியவில்லை. பார்த்தா ஆனா செத்து போயிட்டான். கூட்ட நெருக்கடியில நசுக்கி போட்டுட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளையும் இந்த அற்புதமான காரியங்களையும் பார்த்துட்டு குஷ்டரோகி அவர்கள் அனுபவித்தது மாத்திரமல்ல, அதை மற்றவர்களுக்கும் போய் சொன்னார்கள்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா. இது நிமித்தம் எல்லாரும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அதிசயமான காரியங்களை அவர்களும் அனுபவித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நாம சும்மா இருக்கலாமா? சும்மா இருக்கக்கூடாது. இதே இந்த நாலு குஷ்டரோகிகளும் சும்மா இருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக சமாரியால இருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் எல்லா இஸ்ரவேலர்களும் மரித்து போயிருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் பசியினால பட்டினினால மரித்து போயிருப்பார்கள். ஆனா அந்த நாலு குஷ்டரோகியும் இந்த நற்செய்தியை அறிவித்தது நிமித்தமாக எல்லாரும் பஞ்சத்திலிருந்து காக்கப்பட்டார்கள். எல்லாரும் மரணத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டார்கள். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. குஷ்டரோகிகள் நற்செய்திகளை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள்.